பேச முயற்சி பண்ணீங்களா?
அதாவது அந்த பொண்ணுங்க யாருமே என்கிட்ட ஃபோனில் தான் நான் பேசினேன். 2 டைம் நேரில் வந்துச்சுங்க. அவங்க பேரண்ட்ஸுங்க வந்து என்கிட்ட அவ்வளோவா பேச விடல. ஃபோனில் பேசக்குள்ளுமே பசங்களுடைய பதில் வந்து சரியான பதில் இல்லை. எல்லாம் பயந்த சுபாவமாக தான் பண்ணுறாங்க. இது வரைக்கும் அவங்களும் எனக்கு கால் பண்ணலை. நானுமே வந்து 2 நாள் பண்ணினேன், அதோட சரி. அதுக்கப்புறம் நானும் அவங்களுக்கு
இன்னாது சித்தி செல்வி அவர்களை பார்த்து ஸ்ரீமதி தோழிகள் பயந்து ஓடுகிறார்களா? என்ன நடக்கிறது இங்கே? சித்தி செல்வி அவர்களே, உங்களை பார்த்து ஏன் அந்த பொண்ணுங்க ஓடணும், ஒளிஞ்சுக்கணும்? உங்ககிட்ட வந்து பேச மாட்டாங்களா? ஸ்ரீமதியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எதுக்கு உங்களை பார்த்து பயப்படுறாங்க? ஸ்ரீமதி தான் உங்களை பார்த்து பயந்தா, ஸ்ரீமதியோட ஃப்ரெண்ட்ஸ் கூடவா அவங்கள பார்த்து பயப்படணும்? ஒருவேளை நீங்க ஸ்ரீமதி கிட்ட என்னென்ன பேசுனீங்க, என்ன உங்களுக்கும் ஸ்ரீமதிக்கும் என்ன நடந்ததுன்னு ஸ்ரீமதியோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு நல்லா தெரிஞ்சிருக்குமோ உங்களை விட? செல்வி அவர்களே, உங்களுக்கு ஒரு சேலஞ்ச். ஓகே, ஒரு சேலஞ்ச். நீங்கள் இவ்வளோ நாள் கொலை கொலைன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, ஸ்ரீமதியை கொலை பண்ணிட்டாங்கன்னு. ஒன்றுமே இல்லைங்க. ஸ்ரீமதியோட ஃப்ரெண்ட்ஸ் யாரையாவது உங்கள் சேனலில் பேச வைங்க பார்ப்போம். உங்கள் சேனல்னு இல்லை, உங்கள் ஆதரவாளர்கள் சேனலில் கூட பேச வைக்கலாம். ஓகே, பேச வைங்க பார்ப்போம். அவங்க வாக்குமூலம் கொடுக்குறாங்களான்னு பார்ப்போம். செல்வி அவர்களே, ஸ்ரீமதியோட ஃப்ரெண்ட்ஸ் சொல்லட்டும் ஸ்ரீமதி கொலை செய்யப்பட்டாள் என்று, அப்ப நாங்க ஒத்துக்கிறோம். ஓகே, நீங்க மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால நீங்க வந்து ஆமா செல்வி ஆதரவாளர்கள் எல்லோரும் ஒரு காமெடியான கமெண்ட்டு சில யூடியூபர்களும் பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவரு செல்வி அவர்களே அந்த டைலாக்கை பேசுவாரு, இது கொலை என்று உலகத்துக்கே தெரியுமா, உலக மக்களுக்கே தெரியுமா? அட்டேங்கப்பா அட்டேங்கப்பா, உலக மக்களுக்கே தெரியும் என்றால், அப்படி என்றால் மலேசியாவில், சிங்கப்பூரில், ரஷ்யாவில் இருக்கும் தமிழர்களுக்கு ஓகே kallakurichi எங்கே இருக்கிறது என்பது நன்றாக தெரியும் போல இருக்கு. அவங்களுக்கெல்லாம் மேப்ல கூட தெரியாதுங்க kallakurichi எங்க இருக்குன்னு. அவங்களுக்கு எப்படிங்க கொலை என்று தெரியும்? நீங்க சொல்றதுதான் அவங்க கேக்குறாங்க. நீங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு பூம்பு மாடு இருக்கும்ல தலையாட்டும் பாருங்க, அது மாதிரி இவங்களும் தலையாட்டுறாங்க. ஒரு கூட்டமான ஆடுகள் வருதுன்னு வச்சுக்கோமே, அது வந்து நடந்து போகுது அப்படின்னா வரிசையா ஃபர்ஸ்ட் ஆடு வந்து பள்ளத்துல விழுந்து இப்படி மேலே எகிரி குதிச்சு போச்சுன்னா, இந்த பின்னாடி வர ஆடுகள் வந்து ஐயோ முன்னாடி பள்ளம் இருக்கிறது, நம்ம பார்த்து அந்த பக்கமா போகணும்னு நினைக்காதுங்க. ஃபர்ஸ்ட் ஆடு எப்படி குதிச்சு போச்சோ அதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ஆடு என்ன பண்ணிச்சோ அதை தான் பின்பற்றும் மற்ற ஆடுகளும். ஸோ அதாவது பள்ளம் இருக்குன்னு தெரிஞ்சா கூட ஆடுகள் வந்து ஓரமா போகாது, அந்த பள்ளத்துல மறுபடியும் குதிச்சுட்டு தான் போகும். அதுபோல செல்வி ஆதரவாளர்கள் செல்வி சொல்லும் அதே வார்த்தை, கொலை, கொலைகாரன், கொலைக்காரி, விபச்சாரி, இந்த வார்த்தைகளை கெட்டியாக பிடித்து கொண்டு செல்வி சொல்வதுதான் மந்திரம், செல்வி சொல்வதுதான் உண்மை என்று நினைத்து கொண்டு அவருக்கு ஜிங்கு சாங் சிங்கு சாங்கன்னு ஜால்ரா போட்டுன்னு இருக்காங்க பாருங்க. அவர்களை சொல்லணும். உங்களுக்கும் அந்த ஆடுகளுக்கும் வித்தியாசமே இல்லைங்க.
ஏன்னா அவர் சொல்வதை அப்படியே கேட்டுக்கிட்டு பின்னாடியே போறீங்க. ஓகே மிஸ்ஸஸ் செல்வி அவர்களே, எப்படியாவது ஸ்ரீமதியோட தோழிகள் 2 பேரை கூட்டிட்டு வந்து உங்களுக்கு சப்போர்ட்டா பேச வைங்களேன். ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். நாங்களும் இது கொலைதான் அப்படின்னு காது குளிர கேட்க விரும்புகிறோம். ஏன்னா எங்களுக்கு தெரியும் இது தற்கொலை என்று, உங்களுக்கும் தெரியும் அது தற்கொலை என்று. ஆனால் நீங்க உலக மக்கள் இந்த நீங்க சொல்கிற அந்த உலக மக்கள் யாருமே கள்ளக்குறிச்சி பக்கம் கூட போயிருக்க மாட்டாங்க, அந்த ஸ்கூலுக்கு எட்டி கூட பார்த்திருக்க மாட்டாங்க. அவர்கள் எல்லோரும் உலக மக்கள் அல்லவா, அவர்களுக்கு தெரியும் அல்லவா கொலை என்று. ஸோ எனக்கு இந்த உலக மக்கள் சொல்லும் கொலையை வந்து என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால் ஸ்ரீமதியோட தோழிகள், ஸ்ரீமதியோட ஃப்ரெண்ட்ஸ் யாரா 2-3 பேரை வந்து கூட்டிட்டு வந்து அவர்களை சொல்ல சொல்லுங்க, இது கொலைதான் அப்படி என்று. அப்பொழுது நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். செய்வீர்களா? செய்வீர்களா செல்வி அவர்களே, செய்வீர்களா? நாங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறோம். உங்களுக்கு சப்போர்ட்டா ஸ்ரீமதியோட ஃப்ரெண்ட்ஸ்ல ஒரு 2 பேராவது வருவாங்க இல்லையா? பள்ளிக்கு ஆதரவாக 2 பேர் சப்போர்ட் பண்ணி இது பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கும் ஸ்ரீமதியோட ஃப்ரெண்ட்ஸ் உதவி செய்வார்கள். வாங்க, நீங்க தானே சொல்றீங்க கொலையாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி வரும், ஸ்ரீமதி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து கண்டிப்பாக வரும். ஓகேவா? ஒருவேளை ஸ்ரீமதியோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டா பேசல அப்படின்னா ஓகே, இது தற்கொலை என்று முடிவு எடுத்துக்கொள்ளலாமா? சொல்லுங்க செல்வி அவர்களே, உங்களுடைய வீடியோவை காண நாங்கள் ஆவலாக இருக்கிறோம். அதுவும் ஸ்ரீமதி ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் உரையாடும் அந்த அற்புதமான அதிசயமான வீடியோவை நாங்கள் பார்க்க ஆவலாக இருக்கிறோம். தயவு செய்து உலக மக்களுக்கு ப்ரூவ் செய்யுங்கள் இது கொலை என்று. ஸ்ரீமதியோட ஃப்ரெண்ட்ஸை பேச வைங்க, அப்பதான் நாங்கள் நம்புவோம் கண்டிப்பா. ஓகே, நன்றி நன்றி.